நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல ஹைபர் போர் நேரத்தில், ஹைபருடைய போர்ல ஹைபர் பிறகு வெற்றியாச்சு. யூதர்கள் வாழ்ந்திருந்த பூமி அது. அங்க வெற்றி கொண்ட நேரத்தில் ஏராளமான கனிமத் பொருள் கிடைத்தது. ஹைபர் என்ற அந்த இடம் இருக்கின்றது, அது வளமான பூமி, நல்ல விவசாய பூமி, விவசாயம் செய்யலாம், காய்கறிகள் விளையும், அதே மாதிரி பேரீச்சன் தோட்டங்கள் எல்லாம் ரொம்ப வளமாக இருந்த பூமி அது. அது வெற்றி கொண்ட பின்னால ஏராளமான கனிமத்து பொருள்கள் கிடைத்தன, போர் பொருள்கள். அந்த கனிமத்துடைய பொருள்களை சஹாபாக்களுக்கு பங்கு வைத்து கொடுத்தார்கள். அதுல ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு நிலம் கிடைச்சிச்சு, ஒரு பெரிய நிலம், ஒரு இடம் கொடுத்தாங்க. கனிமத்துடைய பொருள்ல இருந்து வந்தது. அந்த நிலம் ஒரு நல்ல நிலம், வளமான நிலம். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த ஹைபர் போர்ல எனக்கு ஒரு நிலத்தை நீங்க கொடுத்தீங்க, கனிமத்துடைய பொருள் எனக்கு வந்துச்சு, ரொம்ப வளமான நிலமா இருக்குது, அதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்யலாம்னு நினைக்கிறேன், அது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ அந்த நிலத்தினுடைய அசல் பகுதியை, அதாவது அதனுடைய அசலை நிலத்தை உன்னுடைய பொறுப்பிலே உன்னுடைய உரிமையிலே நீ வைத்துக்கொள். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்களை ஏழை எளியவர்களுக்கும் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் பயன்படத்தக்க வகையிலே அதை நீ தர்மம் செய்து விடு என்பதாக சொன்னார்கள். இதுக்கு பேர் தான் வக்ஃபுன்னு சொல்றது. இஸ்லாத்திலே முதல் முதல் வக்ஃபு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செஞ்சதுதான். இந்த நிலத்தை வக்ஃப் செய்தார்கள். வக்ஃபுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா அது அவருடைய உரிமையில இருக்கும், அது யாருக்கும் சொந்தமானதல்ல. அதைத்தான் பின்னால் நம்ம என்ன சொன்னோம், நீ உரிமையாக வைத்துக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா அதை பின்னால என்ன சொன்னா, அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃப் செய்யறது. இப்ப இந்த மஸ்ஜித் வக்ஃப் செய்யப்பட்டது. இந்த மஸ்ஜித் யாருக்கு சொந்தம்? உலகத்துல எந்த மனுஷனுக்கும் சொந்தம் அல்ல, எந்த கவர்மெண்ட்டுக்கும் சொந்தம் கிடையாது, இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஆனா இதுல என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் என்பதாக இதை வக்ஃப் செய்தவர் எழுதி வைத்தாரோ சொல்லி தந்தாரோ அதைத்தான் செய்யலாம். அதை செய்யலாம். நீங்க தொழ வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், ஜிக்ர் செய்ய வேண்டும், இந்த மாதிரி பயான் செய்ய வேண்டும், இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் அப்படிலாம் சொல்றது. யாருக்காவது தூக்கம் வந்தா தூங்க வேண்டும், வெளியப்படுத்து தூங்கலாம், கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம், அதனால ஒண்ணும் கிடையாது. ஆனா அதே நேரத்தில் உலக பேச்சுக்களை பேசக்கூடாது, வேற உலக காரியங்களை எதையும் செய்யக்கூடாது, வியாபாரம் செய்யக்கூடாது, விவசாயம் செய்யக்கூடாது, பள்ளிவாசல்ல வந்து அப்படின்னு இருக்குது, அதெல்லாம் செய்யக்கூடாது. வக்ஃபுக்கு அர்த்தம். அதே மாதிரி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், நீ அதை வக்ஃப் செய், அதாவது அதனுடைய அசல் நிலத்தை உன்னுடைய உரிமையாக உன்னிடத்துல நீ வைத்துக்கொள், அதில் கிடைக்கக்கூடிய பலன்களை ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, எத்தீம்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு, விதவைகளுக்கு நீ கொடுத்து விடு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை ஏற்பாடு செய்து, ஒரு பொறுப்பாளரை ஏற்பாடு செய்து, அதுல என்னென்ன விளைகின்றதோ அந்த விளைச்சல் பொருள்களை எல்லாம் இன்னின்னாருக்கு கொடுக்க வேண்டும், இப்படியெல்லாம் அது பங்கிட்டு கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக சொல்லி ஒரு அதை எழுதி வச்சுட்டாங்க. முதல் முதல் இஸ்லாத்திலே வக்ஃப் செய்யப்பட்ட ஒரு நிலம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக. அதிலிருந்து வக்ஃபுடைய சட்டமே பிரித்து எடுக்கப்படுகின்றது, பல வகையான சட்டங்கள் எடுக்கப்படுகின்றன. சரி, இதுவும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம் அது. அதே போல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்